Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜி வீட்டில் யாருக்குமே தெரியாமல் டியூஷன் எடுக்க போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கதிர், என்ன ராஜி அங்கே கோச்சிங் கிளாஸ்க்கு கிளம்பிட்டியா? நானும் அந்த பக்கமாக தான் போகிறேன், வரியா? உன்னை சைக்கிளே ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கதிர் இப்படி கேட்ட உடனே இங்கே ராஜி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஒரு வேளை நம்ம ஹோம் டியூஷன் எடுக்க போகிறது தெரிஞ்சுதான் கதிர் இப்படிலாம் கேட்குறாரோ அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு, இல்லை கதிர், நீ கேட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போகிற வழியில் என் ஃப்ரெண்டெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. அப்படியே நாங்கள் எல்லாரும் சேர்ந்தே கோச்சிங் கிளாஸ்க்கு போயிடுவோம். உனக்கு வேலைக்கு ரொம்ப லேட் ஆகுது, நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க ராஜி. உடனே கதிர், என்ன ராஜி சைக்கிளில் போகலான்னு சொன்ன உடனே உனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குதா? கவலைப்படாத, சீக்கிரமாகவே பைக் வாங்கி நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா பைக்கில் போக தான் போகிறோம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. சரி நான் வேலைக்கு கிளம்புறேன், நீ பத்திரமா போயிட்டு சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிர் அவரோட பார்ட் டைம் வேலைக்கு கிளம்பி போறாரு. இன்னொரு பக்கம் ராஜி, இன்னும் வீட்டில் யாரும் வரதுக்கு முன்னாடி சீக்கிரமா ஹோம் டியூஷன் எடுக்க கிளம்பிடணும். அத்தை வேற கேள்விக்கு மேலே கேள்வி கேட்பாங்க, அதுலேயும் மயிலக்கா பார்த்தாங்க அவ்வளவுதான், நாம சீக்கிரமா கிளம்பி போறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜி ரொம்ப அவசர அவசரமா ஹோம் டியூஷன் எடுக்கிறதுக்காக கிளம்பி போக ஒரு வழியா யார் கண்ணிலையும் படாம வீட்டை விட்டு வெளியில வந்துட்டோம், அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஹோம் டியூஷன் எடுக்கிறதுக்காக ராஜி போயிட்டு இருக்கும்போது கோயிலுக்கு கிளம்புன மயிலும் அவங்க பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. இது தெரியாத ராஜி அங்க டியூஷன் எடுக்கிறதுக்காக அந்த வீட்டு பக்கம் வரைக்கும் போயிடுறாங்க. இதை பார்த்த மயிலு, இந்த ராஜி என்னவோ பெருசா கோச்சிங் கிளாஸ்லாம் படிக்க போறேன்னு மாமா கிட்ட பர்மிஷன்லாம் கேட்டா இப்போ என்னவோ வேற எங்கேயோ போயிட்டு இருக்காளே, இவ எங்க தான் போறான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு ராஜி பின்னாடியே போறாங்க. திடீர்னு ராஜி திரும்பி பார்க்க பின்னாடி மயில் வரதை பார்த்த உடனே ராஜி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நம்ம ஹோம் டியூஷன் எடுக்க வரதை தெரிஞ்சுக்கிட்டு மயிலக்கா பின்னாடியே வந்திருக்காங்க போலயே, இந்த விஷயம் தெரியாம இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோமே அப்படின்னு நினைச்ச ராஜி எப்படியாவது மயிலக்காவை சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சிரிச்சுக்கிட்டே ஒண்ணுமே தெரியாத மாதிரி, என்ன மயிலக்கா இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, ஏன் பின்னாடியே வந்தீங்க, உங்களை நான் கவனிக்கவே இல்லை பாருங்க, இல்லைன்னா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தே வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி பேச, அதுக்கு மயிலு, சரி ராஜி அது இருக்கட்டும், நீ கோச்சிங் கிளாஸ்க்கு போகிறதா தானே சொன்னேன், அதுவும் கோச்சிங் கிளாஸ் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்கிறதா தானே வீட்டில் எல்லார்கிட்டையும் சொன்னேன், ஆமாம் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, நானும் கோயிலுக்கு போகலாமேன்னு கிளம்பி வந்தேன், நீ வேற திசையாக போகிறத பார்த்து உன் பின்னாடியே வந்தேன், நீ எங்கே போகிறேன்னு பார்ப்போமேன்னு, ஆமாம் இப்போ நீ எங்கே தான் போகிற அப்படின்னு கேட்குறாங்க மயிலு. அதுக்கு ராஜியும் சிரிச்சுக்கிட்டே, அதுவாக்கா உங்களுக்கு தெரியாதா நான் கோச்சிங் கிளாஸ்க்கு தான் இந்த நேரத்துக்கு போவேன்னு, என் ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னா அவள் வீடு பக்கத்தில் தான் இருக்குது, அவளை போய் கூட்டிகிட்டு அப்படியே கிளாஸுக்கு போகலாமேன்னு வந்தேன், நீங்கள் என்னடானா பின்னாடியே வந்திருக்கீங்க, வரீங்களாக்கா எல்லாரும் ஒன்று சேர்ந்தே கோச்சிங் கிளாஸுக்கு போவோம், நீங்கள் தான் நிறைய படிச்சிருக்கீங்களே, அதிகமான மார்க்லாம் வாங்கியிருக்கீங்கன்னு உங்கள் அம்மா அங்கே அப்போவே எங்ககிட்டலாம் சொன்னாங்க, நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து போகலாமா, நீங்கள் வரீங்களா அப்படின்னு சொல்லி ராஜி கேட்குறாங்க. உடனே மயில் சிரிச்சுக்கிட்டே, என்ன ராஜி என்ன பார்த்து இப்போ படிக்க வரியான்னு கேட்குற, வீட்டோட மூத்த மருமக வீட்டு வேலையெல்லாம் செய்ய வேண்டாமா, அத்தை மட்டும் எவ்வளோ வேலை தான் செய்வாங்க, நீ போய் படி ராஜி, அதான் உன் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக வந்தேன்னு சொல்லியிருக்கல்ல, நீ உன் ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு முதல்ல கோச்சிங் கிளாஸ்க்கு கிளம்பு, நான் அப்படியே கோயிலுக்கு போகணும், நீயும் மீனாவும் எப்பயுமே ஒன்றா கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, எந்த விஷயமா இருந்தாலும் ஒன்றா பேசி சிரிப்பீங்க, ஆனால் நான் அப்படி இல்லையே, அந்த வீட்டில் யாரும் என்னை சரிவர கவனிக்கவும் மாட்டாங்க, என்கிட்ட பேசவும் மாட்டாங்க. கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் நான் தனியாக தானே போகணும். அதனால தான் நானே வெளியூர் போகிறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு வரலாமேன்னு கிளம்பிட்டேன். படிக்க வேண்டிய வயசில் நான் நல்லாவே படிச்சிட்டேன் ராஜி. டிகிரிக்கு மேலே டிகிரியும் வாங்கிட்டேன். இப்போ வேலை பார்க்குற எண்ணமே எனக்கு இல்லை. அதனால நீ நல்லா படித்து சீக்கிரமாக வேலையை பாரு. அப்போ தான் மீனா மாதிரி கை நிறைய சம்பாதிக்க முடியும். நீ கோச்சிங் கிளாஸ்க்கு கிளம்பு, நான் அப்படியே கோயிலுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயிலு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஏன்னா மயிலுக்கு இதுக்கு மேலேயும் இங்கே நின்று ராஜிக்கிட்ட பேசிட்டு இருந்தா கண்டிப்பாக கோச்சிங் கிளாஸில் வாங்கன்னு கூட்டிகிட்டு போய் சேர்த்து விட்டாலும் சேர்த்து விட்டுருவா அப்படின்னு பயந்துட்டு அவங்க கிட்ட பேசின வரைக்கும் போதும்னு அப்படியே கோயிலுக்கு போக இங்கே ராஜுக்கு இப்போதான் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. நல்ல வேலை நம்ம மயிலக்கா கிட்ட வசமாக மாட்டிக்க பார்த்தோமே, மயிலக்கா பின்னாடி வர்றது தெரியாமல் ஹோம் டியூஷன் எடுக்கிறதுக்கு இங்கே வர வந்திருக்கோம். மயிலக்கா மட்டும் இந்த விஷயத்த கண்டுபிடிச்சிருந்தாங்க வீட்டில் கண்டிப்பாக பாண்டியன் மாமா கிட்ட சொல்லி கொடுத்துருப்பாங்க. நாமளும் வசமாக மாட்டியிருப்போம். ஏற்கனவே கதிரும் நான் ஹோம் டியூஷன் எடுக்க போகவே கூடாதுன்னு என்கிட்ட சொல்லிட்டானே. அது மட்டும் இல்லை, கதிர்க்கு எப்படியாவது உதவி செய்யணும்னு வீட்டில் யாருக்குமே தெரியாமல் இப்படி ஹோம் டியூஷன் எடுக்க வரேன். இந்த விஷயம் யாருக்கும் தெரியவும் கூடாது. கொஞ்சம் நான் உஷாராக தான் இருக்கணும். மயிலக்கா இவ்வளோ தூரம் என்னை பின்தொடர்ந்து வந்திருக்காங்க. இனி நான் வரும்போது என்னை என்னை பின்தொடர்ந்து யாராவது நம்ம வீட்டிலேருந்து வராங்களான்னு பார்த்துட்டு தான் வரணும். நல்ல வேலை மாட்டாமல் நான் எப்படியோ தப்பிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு வழியாக ஹோம் டியூஷன் எடுக்கிறதுக்காக போகிறாங்க ராஜி. ஏற்கனவே மயில் இங்கே கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பாக்கியத்துக்கு கால் பண்ணி அவங்கள கோயிலுக்கு வர சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாது. அங்கே ஹனிமூனுக்கு தேவையான பணமும் என்கிட்ட இல்லை. அங்கே ரூமுக்கு கட்ட வேண்டிய இருபதாயிரம் ரூபா பணமும் என்கிட்ட இல்லை. நான் மட்டும் அந்த ரூம் பணத்தை சீக்கிரமாக கட்டலைன்னா மாமா அக்கௌண்ட்லேருந்து பணத்தை வேற எடுத்துடுவாங்க. அப்புறம் மாமாவுக்கு நான் தான் இந்த மாதிரியான வேலையை செஞ்சுருக்கேன்னு தெரிய வந்துடும். கண்டிப்பாக என்ன ஹனிமூனுக்கு அனுப்பவும் மாட்டார் அப்படின்ற பயத்தில் மயில் இங்கே பாக்கியத்தை பார்க்கறதுக்காக தான் அங்கே கிளம்பி போயிருக்காங்க. கோயிலில் ரொம்ப நேரமாக என் பொண்ணு மயில் வரேன்னு சொன்னால் இன்னும் காணுமே அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்த பாக்கியம் அங்கே மயில் வரதை பார்த்து, ஏண்டி மயிலு எவ்வளோ நேரம் தான் உனக்காக காத்துட்டு இருக்கிறது, கொஞ்சம் சீக்கிரம் வரமாட்டியா? ஏதோ பேசணும்னு சொன்னேன், சீக்கிரமாக பேசி முடிச்சுட்டு வெள்ளனே வீட்டுக்கு போய் வேலையை பார்க்க வேண்டியதெல்லாம் பார்க்கலான்னு பார்த்தா நீ வரதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது. ஆமாம் என்ன பேசணும்னு சொன்னேன், ஏன் ஃபோன் பண்ணி பேசினாலும் உனக்கு என்கிட்ட இருந்து பதில் கிடைக்காதா? கோயிலுக்கு தான் வந்தே ஆகணுமா? ஆமாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பாக்கியம். அதுக்கு மயில், இல்லைம்மா வர வழியில் ராஜியை பார்த்தேன், அவள் அங்கே கோச்சிங் கிளாஸ்க்கு போயிட்டு இருந்தா, என்னையும் அங்கே படிக்க கூப்பிட்டாமா, நான் அவளை சமாளிச்சுட்டு ஒரு வழியாக இங்கே வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டுமா, நான் என்ன செய்யறது? அவள் உண்மையாகவே கோச்சிங் கிளாஸ்க்கு தான் போகிறாளா இல்லை எங்கள் எல்லாரையும் ஏமாற்றிட்டு ஹோம் டியூஷனுக்கு போகிறாளான்னு பார்க்கறதுக்காக தாம்மா பின்னாடியே போனேன். ஆனால் அவள் உண்மையாகவே படிக்கிறதுக்கு தான் போகிறா, அதாம்மா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியம், உன்னோட வேலையை தவிர மற்ற எல்லாரோட வேலையவும் கண்காணிக்கிறதுல ரொம்ப கூறாவே தாண்டி இருக்க. ஏதோ நல்லபடியா வெளியூருக்கு போனியா வந்தியான்னு இல்லாம வெளியூருக்கு போறதுக்கு பணம் இல்லைன்னு இப்படி கண் கலங்கி போய் நிக்கிறியடி. அதுவும் பெரிய குடும்பத்துல வாக்கப்பட்டு போயிருக்க. ஏன் ஒரு இருபதாயிரம் ரூபாய் பணத்தை உன் மாமனாரோ இல்லை உன் வீட்டுக்காரரோ உனக்கு தர முடியாதா? என்னவோ பெரிய இடத்துல கெட்டி கொடுத்துருக்கேன்னு சந்தோஷத்துல இருக்கேன், நீ என்னடானா எப்ப பார்த்தாலும் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லி புலம்புறதே உனக்கு வேலையா போச்சுடி. உனக்கு உள்ள பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுலயே எனக்கும் காலம் போயிட்டே இருக்குது. ஏண்டி மயிலு, கொஞ்சமாவது நீ பொறுப்பா நடந்துக்க மாட்டியா? யோசிச்சு சிந்திச்சு செயல்படவே மாட்டியாடி அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருக்காங்க பாக்கியம். இங்க மயிலு, இல்லைம்மா எனக்கு அங்கே வெளியூருக்கு போக சுத்தமாக பிடிக்கவே இல்லை. சந்தோஷமா சரவணன் மாமா கூட ஊர் சுற்றி பார்க்கணும்னு வெளியூருக்கு போக ஆசைப்பட்டதே நான் தான். ஆனால் இந்த பண பிரச்சனை இப்போ வரப்போய் நான் மேற்கொண்டு இருபதாயிரம் ரூபா பணத்துக்கு எங்கம்மா போகிறது? என் வீட்டுக்காரரும் கொஞ்சமாவது சேமித்து வச்சுக்கிறதுக்கு என்கிட்ட பணத்தை கொடுக்கணுமா வேண்டாமா? மொத்த பணத்தையும் கொண்டு போய் அவங்க அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் கொடுத்துட்றாரு. அப்புறம் நான் பணத்துக்கு என்னம்மா செய்யறது? கடையில் வேலை பார்க்குற பாண்டியன் மாமா கடை பணம் எல்லாத்தையுமே கோமதியத்துக்கிட்ட தான் கொடுத்து வைக்கிறாங்க. அவரும் எந்த பணமும் எங்ககிட்ட கொடுக்கறது இல்லைம்மா. ஆனால் உன் மருமகனோட தம்பி கதிர் இருக்கான்ல, அவன் மட்டும்தாம்மா வாங்குற சம்பளத்தில் பாதியை மாமா கிட்ட கொடுத்துட்டு மீதியை ராஜியோட செலவுக்குன்னு வச்சுக்கிறாமா. மற்றபடி வீட்டில் யார்கிட்டையும் பணம்னு இருக்கிறதே இல்லைம்மா. வேற நான் மட்டும் என்ன செய்யறது? அம்புட்டு பணத்துக்கு நான் யார்கிட்டம்மா போய் கேட்குறது? நீ தானே எனக்கு உதவி செய்யணும். அதாம்மா ஃபோனில் பேசினா சரிப்பட்டு வராதுன்னு நேர்லேயே பார்க்கலான்னு உன்னை கோயிலுக்கு வர சொன்னேம்மா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க மயிலு. அதுக்கு பாக்கியம், மயிலு நீ இப்படியே பயந்துட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் அந்த வீட்டில் உனக்கு உரிமைன்னு இல்லாமையே போயிடும். உனக்கு பணம் தேவைன்னா உன் மாமனார்கிட்டயோ இல்லை உன் மாமியார்கிட்டயோ கேட்டு வாங்கிக்க வேண்டியதானே. இன்னும் எத்தனை நாள் தான் பயந்துக்கிட்டே நீ வாழ போற? ஏற்கனவே பொய்க்கு மேலே பொய் சொல்லி தான் உன்னை கல்யாணமே பண்ணி வச்சிருக்கேன். அதனால அந்த வீட்டில் நீ சந்தோஷமா வாழணும்னா யாருக்கும் நீ பயப்படவே கூடாது. உன் மாமனார்கிட்டையும் உன் புருஷன்கிட்டையும் இந்த விஷயமா பேச பயமா இருந்ததுன்னா பணம் வேணும்னு நீ நினைச்சேன்னா அதான் உன் மாமனார் பெரிய கடையோட ஓனரா இருக்காரே, கடையில போய் கல்லால இருக்கிற பணத்தை நீ எடுத்துட வேண்டியதானே. வரக்கூடிய பிரச்சனையை அப்புறமா பார்த்துக்கலான்னு உனக்கு தேவையான பணத்தை எடு மயிலு, வந்த பிரச்சனையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க பாக்கியம். இதை கேட்ட மயிலு, என்னம்மா சொல்றீங்க? கடையில போய் யாருக்கும் தெரியாம கல்லால இருக்க பணத்தை எடுக்கிறதா? மாமாக்கு மட்டும் தெரிஞ்சு கண்டுபிடிச்சாருன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். நீ மட்டும் இல்லை, நானும் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்க வேண்டியதா போயிருமே. ஹனிமூன் போறதுக்குன்னு வெறும் இருபதாயிரம் ரூபாய் பணத்தை ஒன்னாலேயே கொடுக்க முடியல. நான் எப்படிம்மா மாமா கடையில போய் கல்லால இருந்து பணத்தை எடுக்கிறது? மற்றவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க? நீ மட்டும் இல்லை, நானும் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும். இதெல்லாம் வேண்டாமா, வேற ஏதாவது வழி இருந்தா சொல்லு. அதுக்காக தான் உன்னை கோயிலுக்கு வர சொன்னேன். நீ என்னடானா கடைக்கு போ, கல்லாலேருந்து பணத்தை எடுன்னு இப்படி நான் சொல்லி கொடுக்குற. வேற ஏதாவது வழி இருந்தா சொல்லுமா, இல்லைனா எனக்காக கடன் வாங்கி தரியா? நான் வந்த உடனே அடுத்த மாதம் என் வீட்டுக்காரரோட சம்பள பணத்துலேருந்து மொத்த பணத்தையும் கொடுத்து அடைச்சிடுறேம்மா, எனக்காக கொஞ்சம் கடன் வாங்கி கொடு அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாக்கியம், அட போ மயிலு, ஏற்கனவே உன் கல்யாணத்துக்காக வாங்கின கடனுக்கே நான் இப்போ என்ன பண்ண போறேன்னு தெரியாம இங்கே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கேன். இதில் உனக்கு வேற கடனை வாங்கி கொடுத்து மாதம் மாதம் வட்டி கட்டணுமா? முதல்ல நீ என் கூட கிளம்பு, உங்கள் கடைக்கு போகிறோம், நானே கல்லாலேருந்து பணத்தை எடுத்து கொடுக்குறேன், நீ ஜாலியாக சந்தோஷமாக வெளியூருக்கு போயிட்டு வா, அவ்வளவுதானே. இப்படியே நின்று அழுதுட்டு இருக்கிறத விட்டுட்டு அம்மா கூட கிளம்பி வா, அதான் அம்மா நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி இங்கே மயிலையும் பாண்டியனோட கடைக்கு கூப்பிட்டுட்டு அங்கேருந்து கோயிலேருந்து கிளம்புறாங்க பாக்கியம். பாண்டியனோட கடைக்கு போகிற வழி எல்லாமே மயிலு பயந்துக்கிட்டே போகிறாங்க. அம்மா என்னவோ சொல்கிறாங்க, ஆனால் பணத்தை எடுத்து வசமாக மாட்டிக்கிட்டா என்ன நடக்கும்னு தெரியலையே.
சரி, அம்மா சொல்கிறத செய்வோம், அம்மா சொன்னால் எல்லாம் சரியாக தான் இருக்கும். நாம கடையிலேருந்து பணத்தை யாருக்கும் தெரியாமல் எடுப்போம். கடையில் வேலை பார்க்குற யாரோ தான் பணத்தை எடுத்திருப்பாங்கன்னு மாமாவும் நினைப்பாங்க. அம்மா சொல்கிறதும் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியத்து கூட ரொம்ப தைரியமாகவே கடைக்கு கிளம்பி போகிறாங்க மயில். இங்கே கடையில் இருக்க பாண்டியன் மயிலும் பாக்கியமும் ஒன்றா கடைக்கு வரதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வாங்க சம்மந்தி, என்ன உங்கள் பொண்ணு மயிலு கூட கடைக்கெல்லாம் வந்திருக்கீங்க? எப்பயுமே மயிலை பார்க்க நீங்கள் வீட்டுக்கு தானே வருவீங்க. அது மட்டும் இல்லை, நாளைக்கு மயிலும் சரவணனும் அங்கே வெளியூருக்கெல்லாம் போகிறாங்க, நீங்கள் கண்டிப்பாக வழி அனுப்ப வந்துடுவீங்கல்ல அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பாண்டியன் கேட்க, அதுக்கு பாக்கியம், நான் வராமலா சம்மந்தி, இதை நாங்கள் மயிலையும் சரவணன் தம்பியவும் ஹனிமூனுக்கு அனுப்புறதா இருந்தால் வெளிநாட்டுக்கே அனுப்பியிருப்போம். நாலஞ்சு நாள் என்ன, ரெண்டு மாதம் கூட அங்கேயே இருந்து நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு சுற்றி பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பியிருப்போம். கூட கையில் நல்ல பணத்தையும் கொடுத்து அனுப்பியிருப்போம். ஆனால் இங்கே அப்படி இல்லையே, பக்கத்தில் இருக்க சென்னைக்கு தானே சம்மந்தி போகிறாங்க. நாங்கள் வழி அனுப்பி விட்டாலும் சரி விடலனாலும் சரி போயிட்டு ரெண்டே நாளையில் திரும்பி வர போகிறாங்க. அதான் இப்போவே பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி என்னவோ பெரிய அதிகமாக பணம் இருக்கிற மாதிரியும் மயிலுக்கு கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குற மாதிரியும் பாக்கியம் ரொம்ப பில்டப் விட்டு பேசிகிட்டே இருக்காங்க பாண்டியன் கிட்ட. அதுக்கு பாண்டியனும் இப்பயும் ஒன்றும் கெட்டு போல சம்மந்தி, ஏதோ எங்களால் முடிஞ்ச மாதிரி அவங்க இப்போ சென்னைக்கு போயிட்டு வரட்டும், அடுத்த மாதமே நீங்கள் நினச்ச மாதிரி ரெண்டு பேரையும் பேசாமல் வெளிநாட்டுக்கு அனுப்பிடுங்க. நாங்கள் என்ன வேண்டான்னா சொல்ல போகிறோம், கையில் நிறைய பணத்தையும் கொடுத்து அனுப்புங்க, ரெண்டு பசங்களும் சந்தோஷமா இருந்தா எங்களுக்கும் ஒரு சந்தோஷமா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு பாண்டியன். இப்படி பாண்டியன் சொல்றதை கேட்ட பாக்கியம், உன் மாமனார் ரொம்ப உஷாரா தாண்டி இருக்காரு, நான் உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பணுமா, அவர் என்னவோ சென்னைக்கு தான் அனுப்புவாராம். பாத்தியா, என்கிட்ட பணமே இல்லை, இங்கே பக்கத்து ஊருக்கு கூட்டு போக கூட பணம் இல்லாமல் இருக்கேன், நான் எங்கடி உங்களெல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்புறது, ஏதோ ஒரு பேச்சுக்கு சொன்னால் அடுத்த மாதமே அனுப்பி வைங்கன்னு சொல்லிடுவாரு போலயே உன் மாமனார். சரி மயிலு, வந்த வேலையை பார்ப்போம், நான் இந்த கடைக்கு கொஞ்சம் பொருட்கள் வாங்க தான் வந்தேன்னு பொருளை எடுக்க போகிறேன். உன் மாமனாரும் அங்கே இங்கேன்னு பொருளெல்லாம் எடுத்து கொடுப்பாரு. அந்த சமயம் கரெக்டாக கல்லால் இருக்க பணத்தை நீ எடுத்துடணும், புரியுதா இல்லையா? இதுக்கெல்லாம் தேவையில்லாமல் பயந்துட்டு இருக்காத மயிலு, அந்த பொருள் வேணும் இந்த பொருள் வேணும்னு சம்மந்திக்கிட்ட பொருளை எடுத்து சொ எடுத்து தர சொல்லி உள்ளே கூப்பிட்டு போயிடுறேன். அந்த சமயம் நான் சொன்னபடி பணத்தை எடு, அப்போ தான் நீ சந்தோஷமாக வெளியூருக்கு போயிட்டு வர முடியும். இல்லைன்னா பணம் இல்லைன்னு அங்கே இருபதாயிரம் ரூபா பணம் கட்ட முடியாமல் நீ தான் எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கணும், சொன்னதை செய் அப்படின்னு சொல்லிட்டு, சம்மந்தி வேற ஒன்றும் இல்லை, கடைக்கு கொஞ்சம் பொருள் வாங்க போனேன், அதான் நம்ம கடை இங்கே இருக்கும்போது ஏன் அங்கே போய் வாங்கணும்னு அப்படியே மயிலையும் கூப்பிட்டுட்டு இங்கே வந்துட்டேன். ஏன் சம்மந்தி, நான் லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கேன், கொஞ்சம் தேவையான பொருளெல்லாம் எடுத்து தரீங்களா, நான் பணம் கொடுத்துட்றேன் சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். அதுக்கு பாண்டியனும் சரியாக சொன்னீங்க, நம்ம கடை இருக்கும்போது நீங்கள் எதுக்கு வெளியில் வாங்கணும், லிஸ்ட்டை மட்டும் கொடுங்க, பொருளெல்லாம் நானே எடுத்து தரேன். கடையில் வேலை பார்க்குற எல்லாரும் டீ குடிக்க இப்போ தான் வெளியில் போனாங்க, நான் மட்டும்தான் இருக்கேன், கொடுங்க நானே பொருளெல்லாம் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் ஒவ்வொரு பொருளையும் எடுத்து வைக்க இங்கே மயில் பயந்துக்கிட்டே நிற்கிறாங்க. பணத்தை எடுக்கும்போது மாமா பார்த்துட்டா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே நிற்கும் போது பாக்கியம் கோவமா மயில தள்ளிக்க மயிலு, நானே பணத்தை எடுக்கிறேன், இப்படி பயந்துட்டு இருந்தா ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு கல்லால வச்சிருந்த இந்த பாண்டியனோட பணத்தை இங்க பாக்கியம் எடுக்கிறாங்க. பணத்தை எண்ணி பார்க்க நேரம் இல்லைன்னு கிடைச்ச பணத்தை கையில எடுத்துட்டு பாக்கியம் உடனே கல்லாவை மூட அங்க தூரமா நின்று இது எல்லாத்தையுமே குமரேசன் சித்தப்பா பார்த்துக்கிட்டே இருக்காரு.
மயிலும் மயிலோட அம்மாவும் இப்படிப்பட்ட வேலையை செய்யறாங்களே, இது தெரியாம பாண்டியன் வேற அங்க நின்னுட்டு இருக்கான். என்னது இது, கடைக்கு வந்த மயிலோட அம்மா இப்படிலாம் நடந்துக்கிறாங்க, இவங்க குடும்பத்தை பத்தி சரியா பாண்டியன் விசாரிக்கலையோ, இவங்க குடும்பமே இப்படிதானா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு நிக்கிறாங்க. நான் இப்பவே இந்த விஷயத்த போய் சொன்னா கண்டிப்பா பெரிய பிரச்சனை வரும். ஏற்கனவே பாண்டியன் ரொம்பவே கோவக்காரன் வேற, கொஞ்சம் பொறுமையா தான் சொல்லணும் அப்படின்னு தூரமா நின்று இது எல்லாத்தையுமே குமரேசன் சித்தப்பா பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆனா மயிலுக்கும் பாக்கியத்துக்கும் யாரும் நம்ம எடுத்த பணத்தை பார்க்கவே இல்லை. அதான் சம்மந்தி உள்ள போய் பொருள் எடுக்க போயிட்டார்ல, இனி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொருளெல்லாம் வாங்கிட்டு பணத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இங்கேருந்து உடனே கிளம்பிட வேண்டிதான் அப்படின்னு பாக்கியம் மயிலுக்கிட்ட செய்கை காமிக்கிறாங்க. ஏ மயிலு, கிடைச்ச பணத்தை நான் எடுத்துட்டேன், முதல்ல பொருளை வாங்கிட்டு சீக்கிரமா கிளம்புவோம், நான் அப்புறமா வெளியில வந்து பணத்தை தரேன். கடையில இருக்க பணத்தை காணோன்னு உன் மாமனார் வீட்டில் வச்சு இதை பத்தி ஏதாவது சொன்னார்னா நீ வாயை திறக்கவே கூடாது. கடையில் வேலை பார்க்குற யாரோ தான் பணத்தை எடுத்திருக்காங்கன்னு நீயே அவர்கிட்ட சொல்லி ஏற்றி விடணும், புரியுதா இல்லையா? அப்போ தான் நீ தப்பிக்க முடியும். நீ மாட்டிக்காமல் இருக்கணும்னா நீ தான் ஒழுங்காக பேசி தப்பிச்சுக்கணும், புரியுதா இல்லையா? ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுட்டேன். என்கிட்ட பணத்தை கேட்ட என்னால் கொடுக்க முடியலனாலும் இப்படி எடுத்தாவது உங்கள் அம்மா கொடுத்தேன் பார்த்தியா, அதனால் கவலைப்படாத மயிலு, உனக்கு ஒரு பிரச்சனைனா அம்மா சும்மா இருக்கவே மாட்டேன், கண்டிப்பாக உனக்கு உதவி செய்ய எப்பயுமே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல இவங்க ரெண்டு பேரும் இப்படி மெதுவாக பேசிட்டு இருக்க இதை கேட்ட பாண்டியன், என்ன சம்பந்தி வந்ததுல இருந்து ரெண்டு பேரும் ரொம்ப சத்தமே வராமல் பேசிட்டு இருக்கீங்க, அப்படி என்னத்தை தான் பேசுறீங்க அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு போகணும், ரொம்ப லேட்டாச்சு, அதான் சீக்கிரமா பொருளை தந்தீங்கன்னா கிளம்பிடலாமேன்னு உங்க மருமக மயிலுக்கிட்ட சொல்லிட்டு இருந்த சம்மந்தி, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க பாண்டியன் கொடுத்த பொருள் எல்லாத்தையுமே வாங்கிட்டு பணம் இந்தாங்க சம்மந்தி அப்படின்னு பாக்கியம் பணத்தை கொடுக்க, அதுக்கு பாண்டியன், பணம்லாம் எதுக்கு, நீங்கள் எப்போ எந்த பொருள் வேணும்னாலும் கடையில் வந்து வாங்கிக்கோங்க, பணம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை, நாம என்ன தூரத்து சொந்தமா, மயிலோட அம்மா நீங்கள், மயில குடும்பத்துக்கு நாங்கள் பணம் பொருளை தராமல் வேற யார் தரப்போகிறது அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாக்கியம் ரொம்பவே பெருந்தன்மையாக, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது சம்மந்தி, வேலையில் நீங்கள் பொறுப்பாக இருக்கணும், சொந்தக்காரங்களுக்கெல்லாம் இப்படி கடனை கொடுக்குறேன், இப்படி வந்த பொருளெல்லாம் தரேன்னு சொன்னீங்கன்னா அவ்வளவுதான், அதனால் வியாபாரத்தை ஒழுங்காக கவனிக்கணும் சம்மந்தி, பணத்தை வாங்கிக்கோங்க, அப்போ தான் நான் பொருளை வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு அங்கேருந்து பொருளை வாங்கிட்டு உடனே மயிலும் இங்கே பாக்கியமும் கடையிலேருந்து கிளம்பிடுறாங்க. பாக்கியமும் மயிலும் அங்கிட்டு போன உடனே குமரேசன் சித்தப்பா விறுவிறுன்னு இங்கே கடைக்குள்ளே வந்து, பாண்டியா இங்கே என்ன நடந்துச்சுன்னு பாத்தியா அப்படின்னு சொல்ல, ஆமா சித்தப்பா சம்மந்தி வந்திருந்தாங்க, பணத்தை வாங்கினாதான் நீங்கள் தர பொருளையே வாங்குவேன்னு பொருளுக்கு உண்டான எல்லா பணத்தையும் கொடுத்துட்டு போயிருக்காங்க, இப்படி சம்மந்தி அமைய நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு பாக்கியத்தை பற்றியும் மயிலை பற்றியும் ரொம்பவே பெருமையாக பேசிட்டு இருக்காரு பாண்டியன். அந்த சமயம் கடைக்கு பொருளெல்லாம் வந்து இறங்குது. அங்கே வந்தவங்களும், சார் நீங்கள் இந்த பொருளெல்லாம் ஆர்டருக்கு போட்டிருக்கீங்க, அதுக்குண்டான பணத்தை கொடுங்கன்னு சொல்லி பில்லை நீட்ட உடனே பாண்டியன் கல்லால் இருக்க பணத்தை எடுக்கிறாரு. பணத்தை எண்ணி பார்த்த பாண்டியன், என்ன சித்தப்பா பதினாயிரம் ரூபா மேலே பணமே குறையுதே, இங்கே தானே பணத்தை வச்சுட்டு போனேன், ஏது செந்தில் வந்தானா கல்லால கை வச்சானா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு குமரேசன் சித்தப்பா, பாண்டியா நீ யாரை நம்புறியோ அவங்கள தயவு செஞ்சு நம்பாத, அந்த பொண்ணு மயிலும் அவங்க அம்மாவும் கல்லால இருந்து பணத்தை எடுக்கிறத தூரமா நின்னு நானே பார்த்தேன், ஏதோ பொருள் வாங்க வந்த மாதிரி உன்னை ஏமாத்தி பணத்தை எடுத்துட்டு போக தான் வந்திருக்காங்க, இது தெரியாம நீ என்னடானா கடையில் என்ன நடக்குதுன்னு தெரியாம பொருள் எடுக்கிறதுக்காக அங்கே உள்ள போயிட்ட. யாரை நம்பணும் யாரை நம்புறதுன்னு இன்னும் உனக்கு தெரியவே இல்லை. இப்போ கூட உன் பையன் செந்தில் தான் பணத்தை எடுத்திருப்பான்னு செந்தில் கடையில் கடைக்கு வந்தானா கல்லால கை வச்சானான்னு என்கிட்டயே கேள்வி கேட்குற. ஆனால் மயிலை பற்றியோ அவங்க அம்மாவை பற்றியோ ஒரு வார்த்தை கூட நீ என்கிட்ட கேட்கவே இல்லையே. அவங்க மேலே வச்சிருக்க நம்பிக்கையை முதல்ல உன் பசங்க மேலே வை பாண்டியா. அதான் நானே பார்த்தேன்னு சொல்கிறேனே, இப்போ பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, என்ன செய்ய போற? உன் சம்மந்தியோட லட்சணம் என்னன்னு இப்பயாவது உனக்கு புரியுதா? முதல்ல வந்தவங்களுக்கு ஆர்டருக்கு உண்டான பணத்தை கொடுத்து அனுப்பு, அப்புறம் என்ன முடிவெடுக்கலான்னு யோசி அப்படின்னு சொல்லி இங்கே சித்தப்பா பார்த்த எல்லா உண்மையும் பாண்டியன் கிட்ட சொல்ல, இதை கேட்ட பாண்டியன், அந்த மயிலும் சம்மந்தியமாவும் இப்படிப்பட்ட வேலையை செஞ்சிருக்காங்களா? அவங்க ஏதோ பொருள் வாங்க தான் வந்தாங்க நம்பி தான் சித்தப்பா கடைக்குள்ளே போனேனே தவிர்த்து இப்படி கல்லாலந்து பணத்தை எடுப்பாங்க நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு பேரதிர்ச்சி அடைகிறாரு பாண்டியன். இங்கே பாக்கியா மயிலுக்கிட்ட, இந்தா மயிலு, ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு பதினையாயிரம் ரூபா பணத்தை உங்கள் கடையிலேருந்து யாருக்கும் தெரியாமல் எடுத்து கொடுத்துருக்கேன், பத்திரமா வச்சுக்கோ, சந்தோஷமா வெளியூருக்கு போயிட்டு வா. என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சா மீதி பணத்தை கண்டிப்பா மாப்பிள்ளையே கொடுத்துருவாருடி, நீ கவலைப்படாத. ஏதோ இன்னும் ஐயாயிரம் ரூபா பணம் தானே கம்மியா இருக்கு, உங்கள் அத்தை உங்கள் மாமான்னு நீங்கள் போக்குவரத்து செலவுன்னு அப்படி இப்படின்னு கொஞ்சம் பணத்தை கொடுப்பாங்க, ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி ரூமுக்கு உண்டான பணத்தெல்லாம் நீயே கட்டிரு சரியா? ஏதோ அம்மாவால் முடிஞ்சது செஞ்சுட்டேன், இனி பக்குவமாக நீ தான் நடந்துக்கணும், நான் வீட்டுக்கு கிளம்புற மயிலு, ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் அவங்க வீட்டுக்கு கிளம்ப மயில் உடனே இங்கே பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அம்மா பணம் எடுத்த விஷயம் பாண்டியன் மாமாவுக்கு தெரிய வாய்ப்பே இல்லைன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க மயிலு. ஆனால் மதியம் சாப்பிட வந்த பாண்டியன் கோமதியை கூப்பிடுறாரு. கோமதி, உன் மருமக மயிலை கொஞ்சம் கூப்பிடு, அவ இன்னைக்கு கடைக்கு வந்தா, என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சித்தப்பா மூலமா எனக்கு தெரிய வந்திருக்கு, அவளை முதல்ல கூப்பிடு அப்படின்னு சொல்லி கத்துறாரு. இங்க மயிலு சந்தோஷமா நாளைக்கு நாங்கள் கிளம்ப போறோம்னு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்க இங்க பாண்டியன் கூப்பிட்டு சொல்லுங்க மாமா, நீங்க எங்களை நாளைக்கு வெளியூருக்கு அனுப்புறீங்கல்ல, அதான் மாமா தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன், உங்களுக்கு தண்ணி கொண்டு வரட்டா, சாப்பாடெல்லாம் போட்டு வைக்கிட்டா மாமா, சாப்பிட்றீங்களா, இன்னைக்கு ரொம்ப லேட்டாக வந்திருக்கீங்களே அப்படின்னு பாண்டியன் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்க மாதிரி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க மயிலு. உடனே பாண்டியன், போதும் மயிலு நிப்பாட்டு, ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கிற மாதிரியும் அக்கறையை காட்டுற மாதிரியும் என் முன்னாடி நடிக்காத. ஆமாம், திடீர்னு நீயும் உன் அம்மாவும் எதுக்காக கடப்பக்கம் வந்தீங்க? ஏன் பணத்தை எடுக்கலாம், யாருக்குமே தெரியாமல் பணத்தை எடுத்தா யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சுதான் சரியான சமயமாக நான் இருக்கிற நேரமாக பார்த்து வந்தீங்களா அப்படின்னு பாண்டியன் கேட்க இங்கே மயிலுக்கு ஒன்றுமே ஓடலை. மாமா கண்டுபிடிச்சிட்டாரோ, நான் அம்மா தான் பணத்தை எடுத்தாங்கன்ற விஷயம் தெரிஞ்சுதான் இவ்வளோ கோவமாக வீட்டுக்கு வந்திருக்காரோ அப்படின்னு சொல்லி இங்கே கண் கலங்கிக்கிட்டே, மாமா நான் பணம் எடுக்கல மாமா, நான் உண்மையாகவே அம்மா கூட பொருளை வாங்க தான் வந்தேன், கல்லால் இருந்த பணம் காணோன்னா நீங்கள் என்ன மாமா என்கிட்ட கேட்குறீங்க, அம்மா அப்படி செய்வாங்களா அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க மயில். அது மட்டும் இல்லை மாமா, இந்த வீட்டில் நான் எவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறேன், நாங்கள் போய் அப்படி செய்வோமா மாமா? அது மட்டும் இல்லை மாமா, கடையில் வேலை பார்க்குற யாராவது தான் பண தேவை இருக்குன்னு கடையில் இருக்க கல்லாலேருந்து பணத்தை எடுத்திருப்பாங்க. நாங்கள் எதுக்கு மாமா இப்படி செய்யணும், கடை நம்ம கடை, நம்ம பணத்தையே நாங்கள் எதுக்கு மாமா எடுக்கணும், எங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப தைரியமாக பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க மயில். இதை கேட்ட பாண்டியன், ஆமாம் மயில், உங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சு தான் உள்ளே போய் பொருள் எடுக்க போனேன். ஆனால் நீயும் உங்கள் அம்மாவும் சேர்ந்து கல்லால இருந்து பணம் எடுத்த எல்லாத்தையுமே குமரேசன் சித்தப்பா தூரமாக நின்று பார்த்துட்டாரு.
நீங்கள் பணம் எடுத்ததை நான் பார்க்கல, ஆனால் பார்த்த சித்தப்பா வந்து எல்லா உண்மையும் போட்டு உடச்சிட்டாரு. இப்போ சொல்லு மயிலு, எதுக்காக உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து கல்லால் இருந்த பணத்தை எடுத்தீங்க அப்படின்னு பாண்டியன் ரொம்ப கோவமாக கேட்க, வசமாக மாட்டிக்கிட்டேன், அம்மா பேச்சை கேட்டு கடைக்கு போனது என்னோட தப்பா போச்சே, இப்போ என்ன பண்ணுறது? மாமா கிட்ட பேசாம அம்மா தான் பணத்தை எடுத்தாங்கன்னு பணத்தை திருப்பி கொடுத்து ஒத்துக்கலாமா? மன்னிப்பு கேட்டுட்டா மாமா இப்படியே விட்டுருவாரு, இல்லைனா இந்த விஷயத்த கண்டிப்பாக என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடுவாங்க, அவங்க அப்புறம் ஏதாவது முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு மயில் அழுதுகிட்டே, மாமா பணத்தை எடுக்க வேண்டாம்னு தான் சொன்னேன், அம்மா தான் ஏதோ பண தேவை இருக்குன்னு பணத்தை எடுத்தாங்க மாமா, என்னை மன்னிச்சிருங்க, அந்த பணம் இப்போ என்கிட்ட தான் இருக்குது, நான் வேணா கொடுத்துருவா மாமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. நீ மட்டும் இல்லை மயிலு, உன் அம்மாவோட லட்சணமும் இப்படிதான்னு சித்தப்பா சொல்லி தான் எனக்கே தெரிய வந்தது. முதல்ல உங்கள் அம்மா எடுத்த பணத்தை என்கிட்ட திருப்பி கொடு. சொந்த சம்மந்தியோட கடைன்னு கூட பார்க்காம இப்படியெல்லாம் உங்கள் அம்மா பண்ணுறாங்களே, அவங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். உங்களெல்லாம் நம்பினதுக்கு அதான் இப்படி என்ன வச்சு செய்கிறீங்க போல. உங்களை நம்பினதுக்கு நான் சும்மாவே இருந்திருக்கலாம். இனி நீயும் உங்கள் அம்மாவும் கடை பக்கமே வரக்கூடாது மயிலு. உனக்கு பண தேவை இருக்குன்னா உன் வீட்டுக்காரர்கிட்ட இல்லை என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல. இப்படி யாருக்குமே தெரியாம கடையில இருக்க பணத்தை எடுக்கிறதுக்கு உனக்கும் உங்க அம்மாவுக்கும் அசிங்கமா இல்லை? நீங்க செஞ்ச இந்த செயலுக்கு நான் கண்டிப்பா உங்க அம்மாவை சும்மா விட போறதே இல்லை. இந்த விஷயத்த கண்டிப்பா என் பையன் சரவணன் கிட்ட சொல்ல தான் போறேன், அப்புறம் நடக்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மயிலை வெளுத்து வாங்குறாரு பாண்டியன். இங்க மயிலு அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு பெரிய திட்டம் போட்டு பாக்கியம் மூலமா கடையில போய் பணத்தை எடுத்து யாருக்குமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருந்த மயிலு வசமா மாட்டிக்கிட போய் இங்க எங்க அம்மாவால நான் தான் இங்க அவமானப்பட்டு நிக்கிறேன் அப்படின்னு கடுப்புல இருக்காங்க மயிலு.